மேடைக்கு மேடைக்கு வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறது. சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தான் இதெல்லாம் செய்வோம். என்ன செய்றீங்க? என்ன செய்வீங்க? பாலு சொன்னார்ல, இதுக்கு முன்பு இருந்த முதலமைச்சர் யாராவது, ஏன் உங்களுடைய தந்தை கலைஞர் அவர்கள், ஆனா கலைஞர் இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் யோசிக்க மாட்டார், உடனே கையெழுத்து போட்டிருப்பார். அவருக்கு தெரியும், அவருக்கு உள்ள சமூக நீதி உணர்வு அவருக்கு இருந்தது, இப்ப இருக்கிறவருக்கு இல்ல. இதுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் கேட்டோம், முதலமைச்சர், அவரும் வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு யாரும் சொல்லலையே. ஜெயலலிதா அம்மையாரை போய் பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு நான் சொல்லலையே, நாங்க நிச்சயமா செய்வோம் தானே சொன்னாங்க. அதுக்கு முன்பு கலைஞரை பார்த்தோம், அவங்களுக்கும் அதிகாரம் இல்லைன்னு நான் சொல்லலையே. அதுக்கு முன்பு எம்ஜிஆர் அவர்களை பார்த்தோம், அவருக்கும் அதிகாரம் இல்லைன்னு நான் சொல்லலையே. இவர் மட்டும்தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க. அப்ப என்ன, பீகார் என்ன ஜப்பான்ல இருக்குதா, சைனாவில் இருக்குதா, தெலுங்கானா என்ன அமெரிக்காவில் இருக்குதா? இந்தியாவில் தானே இருக்குது. எல்லா மாநிலத்துக்கும் ஒரே சட்டம் தானே. 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தலாம், மாநில அரசு நடத்தலாம். உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லையா? உள்ளாட்சி பிரதிநிதிகள்னா யாரு? டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் மட்டும் கிடையாது, ஒன்றிய சேர்மன் மட்டும் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் நடத்தலாம். பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா நமக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா? என்னையா இது? யாரையா ஏமாத்துறீங்க? இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர் நினைச்சாங்கன்னா இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி என் பஞ்சாயத்துல எத்தனை வீடு இருக்கு, அந்த வீட்டுல எத்தனை கழிப்பறைகள் இருக்கு, அந்த வீடு கல் வீடா குடிசை வீடா, அந்த வீட்டுல இருக்கவங்க எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, என்ன படிப்பு படிச்சிருக்கிறாங்க, அரசு வேலைக்கு போயிருக்கிறாங்களா, அவங்க பைக் வச்சிருக்கிறாங்களா, இல்ல எவ்வளவு நிலம் எவ்வளவு வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் கணக்கெடுக்கிறதுக்கு பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனா நம்ம முதலமைச்சர் மட்டும்தான் கிடையாது. யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? எவ்வளவு காலமா ஏமாத்த போறீங்க? நாங்க என்ன கேட்கிறோம்? கணக்கெடுப்பு நடத்துங்க. சர்வேக்கும் இல்ல சென்சஸ் சர்வே, சென்சஸ் சர்வே. நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, சர்வே கேளுங்க. சென்சஸ் நாங்க மத்திய அரசு கேட்டுட்டு இருக்கிறோம், தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். சென்சஸ்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு கொண்டு வாங்க. இப்ப இல்ல, வாஜ்பாய் காலத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கிறோம், கிடைக்கல. அதன் பிறகு மன்மோகன் சிங் அவர்கள், நான் தான் அப்ப அமைச்சரா கூட இருந்தேன். நான் எத்தனையோ பேர் கையெழுத்து வாங்கினேன், 230 நாள் இருந்தேன். அப்ப எம்பி கையெழுத்து வாங்கி, அப்ப சிவராஜ் பாட்டீல் தான் உள்துறை அமைச்சர், ஏகேஎம்க்கெல்லாம் தெரியும், பாலுக்கு தெரியும். நாங்க போய் ஒவ்வொரு எம்பியா போட்டு அவரை போய் பார்த்து அவசியம் பண்ணுங்க பண்ணுங்க, அழுத்தம் கொடுத்து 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 பண்ணோம். அப்புறம் நாங்க 2009 வந்துட்டோம். அதுக்கப்புறம் லாலு பிரசாத் யாதவ்லாம் அவர் அழுத்தம் கொடுத்து பண்ணி, அதன் பிறகு 2011 அப்போ இருக்கிற UPA 2 அறிவிச்சாங்க, நாங்க செய்யறோம்னு பிரணாப் முகர்ஜி அறிவிச்சார். அதன் பிறகு 2013 அது சோசியோ எக்கனாமிக் கணக்கெடுப்புன்னு ஏதோ ஒன்று குளறுபடி பண்ணி இன்னைக்கு அது வெளியில வரல.
அப்பயும் பிரஷர் பண்ணோம் நாங்க. பிறகு மோடி அவர்கள் வந்த பிறகும் பல முறை அவர்கள் அழுத்தம் கொடுத்தோம். ஏன்னா அடுத்தது 2021 சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும், அப்போ நீங்க கணக்கெடுப்பு ஜாதிவாரி கணக்கு சேர்த்து நடத்துங்க. அதுக்கு பிறகு கரோனா வந்ததுனால அது தள்ளி போய் தள்ளி போய் இப்போ 26ல வரப்போகுது. இந்த வருஷமா அடுத்த வருஷமா தெரியல கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுலயே இதுல சேர்க்கணும்னு இன்னைக்கும் நாங்க அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அவசியம் பண்ண மத்திய அரசு செய்யறோம், சென்சஸ்ல வரும். ஆனா நாங்க கேட்க தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்க சர்வே எடுங்க, சர்வே எடுங்க. தெலுங்கானாவில் அதான பண்ணாங்க, சர்வே எடுத்தாரு ரேவந்த் ரெட்டி. எவ்வளவு நாள்ல? 30 நாள். எவ்வளவு செலவு பண்ணாரு? 150 கோடி. எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க? 1,02,000 பேர். 10,000 பேர் ஓவர்சீ பண்ணாங்க 30 நாள்ல. இது எடுக்க முடியாது ஐயா. 56 கேள்விகள் கேட்டாங்க. முதல் கேள்விகள், அதாவது பிரைமரி கொஸ்டின்ஸ் 56 கேள்விகள். மொத்தம் கேள்விகள் 75 கேள்விகள் கேட்டாங்க. ஒட்டுமொத்தம் அவங்க ஹிஸ்டரி எடுத்துட்டாங்க. சட்டமன்றத்தில் 4 நாள் விவாதம். இதுதானேயா ஜனநாயகம், இதுதானேயா சமூக நீதி? நீங்க வார்த்தைக்கு வார்த்தை சமூக நீதி, எங்க மூச்சு எங்க மூச்சு மூச்சுன்னு பேசுறது என்ன அர்த்தம் இருக்குது? அல்ல என்ன சமூக நீதி? உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? உங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளே கேட்கறாங்க, எடுத்துங்க கேட்கறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் கேட்குது, எதிர்கட்சியில எத்தனை பேர் எல்லா கட்சியும் கேட்கறாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும் என்ன கணக்கு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்க நிச்சயமா இது அரசியலுக்காக நாங்க கேட்கல, கேட்கறதுக்கு அவசியமா எங்களுக்கு இல்ல. இது உண்மையான சமூக நீதி பிரச்சனையா இது, அரசியல் பிரச்சனை கிடையாது. அரசியல் வரும், தேர்தல் வரும், அது வரும், கூட்டணி ஏதோ வரும், வந்துட்டு போவோம் அது. ஆனா இந்த அடிப்படை சமூக நீதி முதல்ல பார்த்து நான் சொல்றது 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாத்தணும். அடுத்தது எந்தெந்த சமுதாயம் இருக்கு, எங்க என்ன இருக்குது, நிலையில இருக்கு. சில சமுதாயத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு IAS IPS அதிகாரி கூட கிடையாது, ஒரு IAS IPS கூட கிடையாது. அப்போ என்ன சமூக நீதி கிடைக்குது? எவ்வளவு பெரிய சமுதாயங்கள் இருக்கிறாங்க. செக்ரட்டரி போஸ்டிங் யாரும் கிடையாது அங்க. டாக்டருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க சில சமுதாயத்துல? இல்ல. அப்போ இந்த சமுதாயம் எப்படியா முன்னேறும்? இன்னைக்கு நம்ம இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கிறோம்? எந்த அடிப்படையில கொடுக்கிறோம்? எந்த அடிப்படையில? ஜாதி அடிப்படையில தான். வேற எந்த அடிப்படையில கொடுக்கல. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் ஜாதி அடிப்படையில் தான் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். ஏன்? அரசியல் சாசனம் 15-4, ஆர்டிகிள் 15(4 ஆஃப் the constitution தெளிவா சொல்றாங்க. நம் முன்னோர்கள் கான்ஸ்டிடியூஷன் அமைச்ச நம் முன்னோர்கள் ஆர்டிகிள் 15 அது முழுக்க என்ன சொல்லுதுன்னா நமக்கு ஈக்குவாலிட்டின்னு சொல்லுது.
அப்போ ஆர்டிகிள் 15(4) என்ன சொல்லுதுன்னா, socially and educationally backward communities. பேக்வர்ட்னா எல்லாமே சேர்த்து தான், அது எஸ்சி, எஸ்டி, பேக்வர்ட், ஓபிசி எல்லாம் சேர்த்து தான் backward. Socially and educationally backward கம்யூனிட்டிஸ்க்கு government, அவங்க சொல்லி ஸ்டேட்னு சொன்னா கவர்மெண்ட் தான். அப்போ கவர்மெண்ட் அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் கொடுக்கணும். அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்னா என்ன? இடஒதுக்கீடு, சமூக நலத்திட்டங்கள். இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது அஃபர்மேட்டிவ்னா, சமூக நலத்திட்டங்கள். இப்போ நீங்க கணக்கெடுப்பு நடத்தி, பீகார்ல கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த கணக்கெடுப்புல பார்த்தாங்க 2,30,000 குடும்பங்கள், 60,000 30,000 தெரியல சரியா, 2 லட்சத்தி சில குடும்பங்கள் வந்து மாதம் 6,000 ரூபாய்க்கு வருமானத்துக்கு கீழ் அவங்க வந்து அவங்களுக்கு வருமானம் வருது. இப்போ 6,000 ரூபாய்க்கு கீழே உள்ள குடும்பங்கள் 2 லட்சத்துக்கு மேல குடும்பங்கள் இருக்கு. அப்ப அந்த 2,30,000 குடும்பங்களுக்கு அங்க முதலமைச்சர் என்ன பண்ணிருக்கிறாரு? கூடுதலா அந்த குடும்பத்துக்கு ஆண்டு ஒரு மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கலாம். அதுல யார் படிக்கலையோ படிப்பு, இதெல்லாம் வந்து நலத்திட்டங்கள், அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன். இதுதான் நம்ம அரசியல் சாசனம் சொல்லுது. ஆனா இங்க முதலமைச்சர் அவரு, ஓ இந்த கணக்கெடுப்பு நடத்தா இவ்வளவு சீட்டு கேட்பாங்க இவங்க. அவருக்கு இதுல ஏறது அவ்வளவுதான். அவருக்கு ஐயோ உங்க இந்த ஜாதி எந்த சீட்டு கேட்பாங்க, அப்புறம் இந்த ஜாதியில அந்த மாவட்ட செயலர் கேட்பாங்க. ஏற்கனவே நீங்க அதை வச்சுதான் நீங்க அரசியலே பண்றீங்க. ஆனா இன்னைக்கு யார்கிட்ட தெரியுமா துல்லியமான கணக்கெடுப்பு இருக்கு? திமுக கிட்ட தான் இருக்கு. புரியுதா? எலெக்ஷன் நேரத்துல இந்த கிராமத்துல, இந்த வீட்டுல, இந்த தெருவுல, இந்த வீட்டுல 5 பேர் இந்த சமுதாயத்துல இருக்கிறாங்க. அந்த 5 பேரு எந்த ஓட்டுக்கு யாருக்கு போடுவாங்க கிளீனா வச்சிருப்பாங்க ஸ்கெட்ச். பக்கத்து வீட்டுல எந்த சமுதாயத்துல இருக்கிறாங்க, அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்களுக்கு எப்படி ஸ்கெட்சை போட்டு எப்படி கொடுக்கலாம், கிளீனா வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இல்லாத டேட்டாவே கிடையாது. எதுக்கு பயன்படுத்துறாங்க? இடஒதுக்கீடுக்கா, முன்னேற்றுவதற்காக, ஓட்டுக்கு இது கொடுக்கறதுக்கு, இதெல்லாம் பண்றாங்க. ஆனா இவங்களை இந்த பிள்ளைங்களை பாவம் படிக்க வைக்கிறதுக்கு, படிச்ச பிள்ளைங்களை வேலை கிடைக்கிறதுக்கு அந்த மனசுலாம் வரலையே ஸ்டாலின் அவர்களுக்கு. இதுதான் சமூக நீதியா? இதுதான் இவங்க பேச சமூக நீதியா? இனியும் நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். போதும், கேட்டு கேட்டு பார்த்துட்டோம், இவ்வளோ சொல்லி பார்த்தேன். எங்க மருத்துவர் ஐயா 45 ஆண்டு காலம் ஒரு மனுஷன் போராடிட்டு இருக்காருன்னா அது சாதாரண போராட்டம் கிடையாது. 45 ஆண்டு காலம்.
இன்னைக்கு 86 வயசு, இன்னைக்கும் போராடிட்டு இருக்காரு. எதுக்கு? கணக்கெடுப்பு நடத்துங்கயா. கணக்கெடுப்பு நடத்தினாதான் எந்த சமுதாயம் எந்த நிலையில இருக்குன்னு தெரியும். இந்த இடஒதுக்கீடு 100 விழுக்காடு சமுதாயங்களுக்கு போய் சேரணும். அந்தந்த சமுதாயம் ஒண்ணு என்ன மக்கள் தொகையில இருக்கிறாங்க. வெறும் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் போதாது. ஒண்ணு மக்கள் தொகை, அடுத்தது சமூக பின்தங்கிய நிலை, பாப்புலேஷன், சோசியல் பேக்வர்ட்னஸ், ரெண்டுமே எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி சேர்த்து அதுக்கு பிறகு நீ கொடுக்கறது தான் உண்மையான சமூக நீதி. அது 100% ரிசர்வேஷன் தமிழ்நாட்டில் கொண்டு வா. அவங்கவுங்க என்னென்ன பிரதிநிதித்துவம் இருக்கிறாங்களோ, விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இருக்கிறாங்களோ அது கொடுத்துட்டு போ. எந்த நிலையில இருக்கிறாங்க கொடுத்துட்டு போங்க, நியாயப்படுத்தி கொடுத்துட்டு போகணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கை இது. ஆனா எத்தனையோ சமுதாயங்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் கிடையாது. அது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? எடுத்தா தானே கண்டுபிடிப்பீங்க, எடுத்தா தானே கண்டுபிடிப்பீங்க. அதனால இது அவசியமானது, அவசரமானது. அதுக்காகத்தான் இந்த கலந்தாய்வு கூட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏதோ அவசரமா, ஏன் பாலு அவசரமா நடத்தணும், கொஞ்சம் நல்ல போன வாரம் முடிவு பண்ணி டக்குன்னு நடத்திட்டோம். அது 5 நாள் 6 நாள்ல. அதனால அடுத்தது நம்ம இப்போ இந்த மாதத்துல ஒரு போராட்டம் சென்னையில, அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கலைன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடக்கும்.